நோக்கர்கள் சொல்கிறாங்க. அதே தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா திருமாவளவனுக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கையாகவும் சீமானுக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கையாகவும் இது பார்க்கப்படுது. அப்படின்னு சமூக வலைதளங்களில் இது குறித்து செய்திகள் வந்துட்டே இருக்கு. இது ஒட்டுமொத்தமாக வந்து இந்த திமுக ஆட்சியில் வந்து தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்றது நீங்கள் எப்படி உணர்றீங்க, இல்லைன்னு உணர்றீங்களா?
ஏய் இதா இங்கே பாரா, பிளான் வா, என்ன பிளான் வந்துடா.
உங்களோட நிலைப்பாடு என்ன?
ஆ எங்க கை கை இன்னொருத்தரா
நடந்திருக்க விஷயங்களை பார்க்கும்போது வேங்கைவயல் சமாசாரம் நடந்தது. உயர்நீதிமன்றமே கேள்வி கேட்டிருக்கு. ஒரு மலத்தை வந்து ஒரு குடிநீர் தொட்டியில கலந்தது விஷயத்துல இதுவரை உங்களால் ஏன் யாரையும் கைது செய்யவில்லை என்று
சீனா
இதுக்கு மேலே எங்கன்னா
உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு.
சும்மாருப்பா.
வர்றது இல்லைண்ணா.
ஒரு சின்ன உதாரணம். அதுபோல நிறைய விஷயங்கள் கடைசியாக நடந்திருக்க விஷயம் ஆம்ஸ்ட்ராங். அதனால இந்த அரசாங்கம் இது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் அவர்கள் அந்த ஆட்சியை தக்க வைக்க வேண்டும், மக்களை ஏமாற்ற வேண்டும்,
யார் க்ளோஸ் பண்ண.
ஆ போதுண்ணா.
மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு நிலைப்பாடுகள் எடுக்கிறாரே தவிர மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், மக்களுக்கு தேவையான பணிகளை செய்ய வேண்டும் என்பதில் இது போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்ற நிலைகளில் அவருடைய நிலைப்பாடு சரியானதாக இல்லை. சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்குலைந்திருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் அதை அறிக்கை மூலமாக தெள்ள தெளிவாக அனைத்து புள்ளி விவரங்களையும் சொல்லியிருக்கிறார்.
குரல் கொடுக்க வேண்டிய திருமாவளவன் அமைதியாக இருக்காரு சார்.
ஒன்றா வச்சிடுறேண்ணா.